எல்லாரையும் மிரட்டி வச்சிருக்கீங்களாமே
அப்படின்னு கேள்விப்பட்டீங்களா இல்ல நீங்களே சொல்றீங்களா?
நான் உங்களை பத்தி என்னென்னமோ நினைக்கிறேன்.
உங்களை பத்தி கூட தான் உங்க அப்பா நிறைய சொன்னாங்க.
என்ன உதவாக்கிற தண்டசோறு சோம்பேறினா அப்படிதானே?
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
இந்த ஊர்லயே உங்களை மாதிரி நல்லவரை பார்க்க முடியாது.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் செல்பி எடுத்துக்கொள்ள முயன்ற ஆட்டோ டிரைவரை தாக்கிய காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
திமுக தொண்டரை கன்னத்தில் அறைந்து அங்கிருந்து வெளியேறுமாறு கூறினார் ஸ்டாலின்.
நல்லவரை பார்க்க முடியாது. ரொம்ப பொறுப்பானவரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி பதினொன்னாம் தேதி மு க ஸ்டாலின் தான் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டாரு. இந்த நாசகார திட்டத்துக்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் மீத்தேனுடைய மறுபடி வந்தா இந்த ஹைட்ரோ கார்பன்.
கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கண்ணா.
ரொம்ப பொறுப்பானவரு.
Note the point.
Tamil உணர்வு உள்ளவருன்னு சொன்னாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்க உங்களுக்கு தெரியும், கிமு கீப்புன்னு சொல்லுவாங்க. கிமு கீப்புன்னு சொல்லுவாங்க.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலகம் உருண்டு பூலோகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையில
நான் இங்கும் இல்ல அங்க இல்ல நடுவுல நிற்கிறோம். பூனை மேல் மது மேல.
என்னால முடியலடா. போ போ போ.
நடுவுல நிற்கிறோம் பூனை மேல் மது மேல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு அழகான வார்த்தை ஒன்றை பதிவு செஞ்சார். என்னன்னு கேட்டா, ஆட்டுக்கு தாடி மாட்டுக்கு கவர்னர், ஆட்டுக்கு தாடி மாட்டுக்கு கவர்னர்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இதெல்லாம் அப்பா சொன்னதா இல்ல நீங்களே சொல்றீங்களா?
நானே சொல்றதா தான் வச்சுக்கோங்களேன்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல. உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.